முன்னாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்கள் பயன்படுத்திய பல்வேறு சொகுசு வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் காலி முகத்திற்கு கொண்டு வந்து ஒப்படைக்கப்பட்டுள்ளன. பாலதக்ச மாவட்டத்தில் உள்ள வாகன தரிப்பிடத்திற்கு முன்பாக தற்போது குறித்த வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதை தொடர்ந்து அமைச்சர்கள் பதவி இழப்பு மற்றும் அமைச்சுக்களில் செயலாளர்கள் மாற்றமடைந்துள்ள நிலையில் இவ்வாறு வாகனங்களை கொண்டு வந்து ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினமும் இவ்வாறு வாகனங்கள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட நிலையில் இன்றும் பல்வேறு வாகனங்கள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டுள்ளன. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களை கையளிக்குமாறு பணிப்புரை விடுத்திருந்தார். இந்நிலையில் குறித்த பணிப்புரைக்கமைய கையளிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்பட்டுள்ளது. இதனையடுத்து மாயமான முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதிகளவான வாகனங்கள் குறித்த பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை இலங்கை மன்ற கல்லூரி பகுதியிலும் இதேபோன்று பல்வேறு வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் இன்று முற்பகல் கொழும்பு காலி முகத்திடல் பகுதியில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ள பாலதக்ச மாவத்தைக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவிக்கையில், இங்கு நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களை முன்னாள் ஆட்சியாளர்கள் மற்றும் அதிகாரிகள் அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியமைக்கு சான்றாகும். இந்த வாகனங்களை இங்கு நிறுத்தியவர்கள் தொடர்பில் ஆராயப்படும். ஜனாதிபதி செயலகத்தை சேர்ந்த பல வாகனங்கள் மாயமாகியுள்ளன. அவை தொடர்பிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசாரணைகளை முன்னெடுப்பார் என அவர் தெரிவித்தார்.
අපේ රටේ ජනාධිපති ලෙස අනුර දිසානායක සහෝදරයා ජනාධිපති වුණාට පස්සේ මේ වාහන මෙතෙන්ට ඇවිල්ලා නවත්තලා තියෙන්නේ මේ. ඒකට හේතුවක් තියෙනවා. ඒ හේතුව තමයි මෙතෙක් කල් අපේ රටේ මහජන දේපල පාවිච්චි වෙලා තියෙන හැටි තමයි මේ. මේ තමයි මේ මහජන දේපල පාවිච්චි කරපු හැටි. අනුර දිසානායක ජනාධිපති නොවුණා නම් අදත් මේ වාහන පාරේ දුවනවා. අදත් මේ වාහන පාරේ දුවනවා මහජනතාවගේ තෙල් වලින්, මහජනතාවගේ බදු වලින්, මහජනතාවගේ සල්ලි වලින් මේ වාහන පාරේ දුවනවා.